புதுச்சேரி உப்பளம் தமிழ்த்தாய் நகர் பகுதியில் சேர்ந்தவர் தசரதன். இவர் காவல்துறை ஐ ஜி அலுவலக கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தனது பூர்வீக வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அதே வீட்டின் இரண்டாவது தளத்தில் இவரது அண்ணன் ராஜ் ஏ ராஜ் முகமது வசித்து வருவதோடு அவருக்கு சொந்தமான வீட்டை புளோரா பென்னிஸ் என்ற பெண்ணிற்கு வாடகைக்கு விட்டுள்ளார். வீட்டிற்குள் செல்ல அனைவருக்கும் பொதுவான வழி என்பதால் வாடகைக்கு குடியிருக்கும் புளோரா பென்னிஸ் தசரதன் வீட்டின் வழியாகச் சென்ற பொழுது ஏற்பட்ட தகராறில் அவரது மனைவி உமா செயின் பறிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனையில் ஏற்பட்ட தகராறில் இரு தரப்பிற்கும் முன்விரோதமிருந்த நிலையில் மீண்டும் புளோரா பென்னிஸ் தசரதன் வீட்டின் வழியாக தனது வீட்டிற்கு செல்லும் பொழுது அவரது மனைவி உமா கதவை சாத்தியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த புளோரா பென்னிஸ் வீட்டின் உரிமையாளரான ராஜ் முகமதுவிடம் சம்பவம் குறித்து தெரிவித்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் வாடகைதாரர் ஆன புளோராவிற்கு ஆதரவாக ராஜ் முகமது அவரது சொந்த தம்பி தசராதனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு கையில் எடுத்து வந்த உருட்டு கட்டையால் அவரை சரமாரியாக தாக்கியுள்ளார்.